வணக்கம். பொதுவாக தீபாவளினாவே பிரபல நடிகர்கள், நட்சத்திரங்கள் நடிக்கின்ற திரைப்படங்கள் வெளியாவதை பார்த்திருக்கின்றோம். ஆனால் சமீப காலமாக பெரிய நட்சத்திரங்களுடைய திரைப்படம் என்றைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்றைய ரிலீஸ் தேதி தான் தீபாவளியாக அவர்களுடைய ரசிகர்கள் கொண்டாடி வருகிறார்கள். இருந்தாலும் தீபாவளிக்கென்று குறிப்பிட்ட சில படங்கள் வெளியிடத்தான் செய்கிறார்கள். அப்படி வெளிவர இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு படம் பைசன். திரைப்படத்தினுடைய நாயகி அனுபமா ஒரே வரியில ரொம்ப அழகான விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்துடைய ஃபோட்டோ ஷூட் என் வாழ்க்கையில் மறக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நேச்சுரலாக அந்த கதையை உள்வாங்கி நடிக்கக்கூடிய எஸ் ஃபோட்டோ ஷூட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயக்குனர் பண்பட்ட நடிகர் மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய அமீர் சார் அவர்கள் விக்ரம் சார் எப்படியெல்லாம் ஆரம்ப காலத்தில் அவமானப்பட்டார், அதையெல்லாம் தாண்டி கடந்து எப்படி வெற்றி பெற்றார், அவருடைய வெற்றிக்கு அவர் எந்த அளவுக்கு உழைச்சார் அப்படிங்கிறத சொல்கிறார். அதை தாண்டி எஸ் மேடையிலேயே ஆடியோ லான்ச் மேடையிலேயே கண்ணீர் விட்டு அழுத ரஜிஷா ஏன் அழுதாங்க? என்ன காரணம்? என்ன நடந்தது? எஸ், மாரி செல்வராஜ் இயக்குனர் சாருக்கு ஏன் இவ்வளோ கோபம்? தொடர்ந்து பேசுவோம். இந்த தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகிற பைசன் திரைப்படத்துடைய நாயகன் ஹீரோ துரு விக்ரம் அவர்கள், son of the legendary actor, a versatile performer, the star Vikram sir அவர்கள். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? அதை ப்ரூஃப் பண்ணியிருக்கார் துரு விக்ரம் அவர்கள். அவரே சொல்கிறார், நான் ஏற்கனவே சில படங்களில் நடித்திருந்தாலும் கூட இந்த படம் எனக்கு முதல் படமாகவே நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா, இந்த பைசன் திரைப்படத்தினுடைய டைரக்டர் மரியாதைக்குரிய மாரி செல்வராஜ் சார் அவர்கள் இந்த கதாபாத்திரத்தை எப்படி சித்தரித்திருப்பார்? எஸ், களம் படத்தினுடைய திரைப்படத்தினுடைய களம் கபடி, தென் மாவட்ட மக்களுடைய பிரச்சனைகளை சொல்லக்கூடிய ஒரு படம். இதை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு ஹீரோ துரு விக்ரம் அவர்கள் நடிச்சிருக்காரு, ஃபைட் பண்ணியிருக்காரு. இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய அந்த சண்டை காட்சி சூப்பர் ஸ்டார் அவர்களைப் போல, பத்மஸ்ரீ டாக்டர் கமல் சார் அவர்களைப் போல ஒரு சேற்றில் நடக்கக்கூடிய ஒரு ஃபைட் செஞ்சிருக்கார். இந்த படத்தில் வரக்கூடிய இந்த பிரதானமான ஃபைட் நிச்சயமாக அவருக்கு பேர் வாங்கி கொடுக்கும். அண்ட் அவர் சொல்லியிருக்கிற டைலாக்ஸ், மாரி செல்வராஜ் சாருடைய இயக்கத்தில் வசனத்தில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய டைலாக்ஸ் ஒன்று ஒன்றும் பிரமாதமாக இருக்கும். தான் ஆசைப்பட்டதை அனுபவிக்க முடியல, தான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியலன்னா அது என்ன வாழ்க்கை? அப்படி வாழணும்னா எதையும் இழக்க தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரத்தை முழுமையாக நிறைவு செய்திருக்கின்றார் படத்தினுடைய நாயகன் துரு விக்ரம் அவர்கள். இந்த பைசன் திரைப்படத்துடைய ப்ரொடியூசர்ஸ் யாருன்னா Neelam studio productions and along with Applause Entertainments. டைட்டிலே applause என்டர்டெயின்மெண்ட்ஸ்னு அவங்க ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு பேர் வச்சுருக்காங்கன்னா அவங்க எடுக்கிற படங்களும் நிச்சயமாக it deserves more of applauses. Director Mari Selvaraj sir அவர்களுடைய குருநாதராக இருக்கக்கூடிய இயக்குனர் வணக்கத்திற்குரிய ராம் சார் அவர்கள், அவர் ஒவ்வொரு படத்தையும் பார்க்கும்போது இந்த படம் சூப்பர்னு சொல்கிறாரு. மறுபடியும் அதை தொடர்ந்து வரக்கூடிய டைரக்டர் மாரி செல்வராஜ் சாருடைய படத்தை பார்த்து அந்த படத்தை மிஞ்சிருச்சு இந்த படம்னு சொல்கிறாரு. அப்படியாகத்தான் மாரி செல்வராஜ் சாருடைய கர்ணன் படத்தையும் மாமன்னன் படத்தையும் வாழை படத்தையும் ஒவ்வொரு படமும் அவருடைய படமே அவருடைய படத்தை மிஞ்சியதாக சொல்லியிருக்கின்றார். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பைசன் திரைப்படம் அத்தனை படங்களையும் மிஞ்சிய ஒரு திரைப்படமாக, திரைக்களமாக மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கியிருக்கிறார் என்று தன் பதிவில் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த பைசன் திரைப்படத்தில் பசுபதி சார் அவர்கள், ஹீஸ் அ தேட்டர் ஆர்டிஸ்ட். எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதை இயக்குனர் என்ன கேட்குறாரோ அப்படியே நடிக்கக்கூடிய wonderful performer and excellent director and artist. யதார்த்தமாக நடிக்கக்கூடியவர். அவர் நடிக்கிறது நடிப்பினே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு யதார்த்தமாக நடிக்கக்கூடிய மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய அமீர் சார் அவர்கள் இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சில் அவர் குறிப்பிட்ட ஒரு விஷயம், மரியாதைக்குரிய பாலா சார் அவர்களுடைய திரைப்படத்தில் விக்ரம் சாருக்கு எப்படி ஒரு வாழ்வியல் மாறிச்சோ சேது திரைப்படம் மூலமாக, அதே போலவே இந்த திரைப்படம் விக்ரம் சாருடைய மகனான துரு விக்ரம் அவர்களுக்கும் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கார். இதையெல்லாம் தாண்டி விக்ரம் சார் அவர்கள் மாரி செல்வராஜ் இயக்குனர் சார்கிட்ட துரு விக்ரம உன் புள்ள மாதிரி பார்த்துக்கோன்னு சொல்லியிருக்கார்.
எந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தால் இந்த வார்த்தையை சொல்ல முடியும். எஸ், அந்த வார்த்தைக்கு நிச்சயமாக உயிரோட்டம் கொடுத்திருக்கின்றார் இயக்குனர் மாரி செல்வராஜ் சார் அவர்கள். அதனால தான் இந்த கதாபாத்திரத்தை முழுமையாக வடிவமைச்சு மிகப்பெரிய வெற்றி படமாக சித்தரிச்சிருக்கார். Not only Dhruv Vikram sir's character, இந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேரக்டரையும் அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காரு. அது மட்டும் அல்ல, தென் மாவட்ட மக்களுடைய வழியை சொன்னவர், அந்த தென் மாவட்ட மக்களுடைய வழியிலிருந்து அவர்கள் விடுபட்டு வெளியே வருவதற்கான வழியையும் சொல்லி இருக்கின்றார். அது மட்டும் அல்ல, ஆடியோ லான்ச்லேயே இந்த களம் உருவாவதற்கு காரணமானவர்களுக்கும் இந்த களத்தை வெற்றியடை செய்ய அந்த கபடி களத்தை உருவாக்கி கொடுத்த நண்பருக்கும் திரைக்கலைஞர்களுக்கும் டெக்னீஷியன்களுக்கும் மனதார நன்றியை பதிவு செய்திருக்கின்றார் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள். அவர்களுக்கு நாமும் நன்றிகளை பதிவு செய்கின்றோம். எதற்காக அப்படின்னா, நல்ல கதாபாத்திரங்களையும் நல்ல கதைகளையும் நல்ல கலைஞர்களையும் தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருப்பதற்காக என்று சொல்லி இந்த தீபாவளிக்கு வெளிவர இருக்கின்ற இந்த பைசன் திரைப்படத்திற்கு வாழ்த்துக்களையும் பதிவு செய்கின்றோம். தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம். நன்றி.